Hello friends, welcome to Mass Media. Mass மீடியாவில் இப்போ நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கிற உங்களுக்கு thechennaisilksலேருந்து டிசைனர் வேர் கலெக்ஷன்ஸ் தான், வித்து பெல்ட்டோட வர கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ரம்ஜானுக்காக இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் கேட்டிருந்தீங்க. 845 சாரீஸ் எல்லாம் ஜஸ்ட் உங்களுக்கு 495 மட்டும்தான். ரம்ஜான் ஸ்பெஷல் ஆஃபராக இந்த ரேட்டுக்கு வந்து நம்மளுக்கு கொடுத்துட்ருக்காங்க. இந்த ரேட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது மோர் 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 தென் ஒர்த்து தாங்க இந்த கலெக்ஷன்ஸு. ஏன்னா இந்த ரேட்டுக்கெல்லாம் வந்து மறுபடியும் உங்களுக்கு கிடைக்க சான்ஸே இல்லை. ஸோ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா, நம்ம வீடியோ பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் இந்த கலெக்ஷன்ஸு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் வந்து புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா அவ்வளோ சூப்பரான உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இதில் ஏதாவது உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாங்க. அவ்வளோ சூப்பரான கலெக்ஷன்ஸு கலர் காம்பினேஷனோடு உங்களுக்கு வந்து வருது. நான் உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாமே காட்டியிருக்கேன் பாருங்கள். ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸுங்க, சூப்பராக இருக்குது. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக யூனிக்காக இருக்குங்க. இந்த கலெக்ஷன்ஸு மோர் தென் ஒர்த்தான கலெக்ஷன்ஸு தாங்க இது உங்களுக்கு. இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 495 மட்டும்தான். ரொம்ப அழகாக இருக்குது உங்களுக்கு பார்க்குறதுக்கே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. ஸோ மிஸ் பண்ணிடாமல் புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க இந்த கலெக்ஷன்ஸு. பாருங்கள், இதெல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வித்து பெல்ட்டோட கான்ட்ராஸ்ட்டாக உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த இதில் வந்து கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு வந்து வந்துருங்க. ஸோ ரொம்ப நல்லா இருக்குங்க. இதெல்லாமே பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது இந்த கலெக்ஷன்ஸு. ஏன்னா ரம்ஜானுக்காக நிறைய பேர் இது மாதிரி கேட்டிருந்தீங்க, அவங்களுக்காக தான் இந்த வீடியோ நான் வந்து போஸ்ட் பண்ணுறேங்க.
ரொம்ப சூப்பராக இருக்குங்க இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இதெல்லாம் பாருங்க 695, 1045. ஏன்னா இதோட பேட்டர்ன் வேறங்க. நீங்கள் ப்ளவுஸை பார்த்தீங்கனாலே தெரியும், ஒரு ஃப்ளவர் டிசைன் மாதிரி டிஃப்ரெண்ட் பேட்டர்ன் கொடுத்துருப்பாங்க. இதுக்கு முன்னாடி பார்த்த சாரீஸ்லேருந்து டிஃப்ரெண்ட் பேட்டர்னுங்க. நல்ல ஒரு பார்த்தீங்கன்னா ப்ரௌன் கலருங்க. உங்களுக்கு ப்ரௌன் கலர்ல உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. இது பிளவுஸ் பாருங்க, ஃபுல்லாவே ஜரி ஒர்க்கு. அதுக்கு கான்ட்ராஸ்ட் கலர்ல உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ராமர் கிரீன் கலர்ல எம்ப்ராய்டிங் த்ரெட் ஒர்க் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா இது கான்ட்ராஸ்டா தெரியுது. இது எல்லாமே உங்களுக்கு வந்து 495 மட்டும்தாங்க. ரொம்ப நல்லா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்க்கறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப யூனிக்கா இருக்குங்க. பாருங்க, இந்த பேட்டர்ன் எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கு. ஒவ்வொரு கலெக்ஷன்ஸுமே அழகான காம்பினேஷன்ல வருதுங்க. உங்களுக்கு பாக்குறக்கே வந்து பாத்தீங்கன்னா யூனிக்கான பேட்டர்ன்ல இருக்கு. இந்த கோல்டன் கலர் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப யூனிக்கா கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கு. நிறைய பேர் கோல்டன் பேட்டர்ன்ல விரும்பி எடுக்கிறீங்க. அவங்களுக்கு எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. பாருங்க, சூப்பரா இருக்கு.
ரொம்ப நல்லா இருக்குங்க இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. Grey colour, light shade, dark shade அந்த மாதிரி உங்களுக்கு வந்து கலெக்ஷன்ஸ் எல்லாம் காம்பினேஷன் எல்லாம் மாறி மாறி வருதுங்க. ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இதுல இருக்கு. அப்படியே பாருங்க, உங்களுக்கே தெரியும். பாத்தீங்கன்னா அப்படியே ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே அடுக்கி வச்சிருக்காங்க. ஸோ இதுல இருந்து நீங்க பிடிச்ச கலெக்ஷன்ஸ் நீங்க வந்து எடுத்துக்கலாம். ஸோ ரொம்ப சூப்பரா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே பாக்குறதுக்கு அவ்வளோ ஒரு அழகா இருக்குங்க கலெக்ஷன்ஸ். கலர் காம்பினேஷன் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா கொடுத்துருக்காங்க. ஸோ ரம்ஜான் ஸ்பெஷல் ஆஃபரா இது வந்து பாத்தீங்கன்னா இந்த ரேட்டுக்கு கிடைக்குது. இன்ஸ்டால எல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து 800 900 கொடுத்துருக்காங்க இந்த கலெக்ஷன்ஸ். இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம வந்து ரேட்டு வந்து பாத்தீங்கன்னா ரம்ஜானுக்காக ரொம்ப ரீசனபிளா கொடுத்துருக்காங்க. லைட் ஷேடு, டார்க் ஷேடு அந்த மாதிரி வருது. பாருங்க, ஒவ்வொன்றும் வந்து பாத்தீங்கன்னா பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அட்ராக்டிவா கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இந்த மாதிரி லைட் ஷேடு வேணும்னாலும் எடுத்துக்கலாம், டார்க் ஷேடு வேணும்னாலும் எடுத்துக்கலாம். ஒவ்வொன்றும் வந்து பாத்தீங்கன்னா யூனிக்கா இருக்கு. எல்லாமே 495. அதுல ஒரு பேட்டர்ன் மட்டும் உங்களுக்கு 600 சம்திங் இருந்தது காட்டினேன். அதனாலதான் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரேட்டோடயே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு காட்டிடுறேன். ஏன்னா ரேட்டோட பாத்தீங்கன்னா நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். எல்லா சாரீஸ்லயுமே உங்களுக்கு வந்து பல்லுல டசல்ஸோடயே வந்துரும். பல்லுல டசல்ஸோட வர்றதுனால உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே வந்து பாத்தீங்கன்னா கிராண்டான கலெக்ஷன்ஸா இருக்குங்க. யுனிக்காவும் இருக்கு. ரொம்ப சூப்பரா இருக்குங்க. பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு. யூனிக்கான பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே யூனிக்கா இருக்குங்க இந்த கலெக்ஷன்ஸ். எல்லா கலர்ஸுமே அப்படியே ஒரே இடத்துல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கூச்சி வச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்க வந்து பாத்தீங்கன்னா வேற எங்கேயுமே உங்களுக்கு வந்து கிடைக்காது. ஒரே இடத்துல மொத்த கலெக்ஷன்ஸுமே உங்களுக்கு வந்து கூச்சி வச்சிருக்க மாட்டாங்க. ஸோ நீங்க பாக்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு இதுல ஏதாவது வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க வந்து புக் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பரா இருக்கு. பாருங்க, இந்த லாவெண்டர் கலர் எல்லாம் அவ்வளோ நல்லா இருக்குங்க. எல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரேட்டோடயே காட்டியிருக்கேன். இந்த லாவெண்டர் கலர்ல பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அட்ராக்டிவா இருக்குங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு. ஸோ யூனிக்கான பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. ஒவ்வொன்றும் வந்து பாத்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ல இருக்கு. ஸோ இதுல எல்லாவது பிடிச்சிருந்ததுன்னா நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நீங்க வந்து புக் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்ஸ். இது பாருங்க, கிரே கலரு 495. ரொம்ப அழகா இருக்குங்க இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே. சூப்பர்வா இருக்கு, மிஸ் பண்ணிட வேண்டாம். இதுவுமே 495 மட்டும்தான். பாருங்க, இந்த பிங்க் கலர் எல்லாம் நல்ல ஒரு அட்ராக்டிவா இருக்கு. பாருங்க, உங்களுக்கு பிஸ்தா கிரீன் கலர்லயே லைட்டு டார்க்கு அந்த மாதிரி 2-3 பேட்டர்ன் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. லைட்ஸ் கலரும் இருக்கு, டார்க் கலரும் உங்களுக்கு இருக்குங்க பிஸ்தா கிரீன் கலர்லயே.
ஸோ ரொம்ப சூப்பராக இருக்குது. இது பாருங்க, இந்த ஸ்கை ப்ளூ கலரு நல்லா இருக்குது. இதுவுமே 495 மட்டும்தான். அழகாக இருக்குது பாருங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பர்வாக கொடுத்துருக்காங்க. ரொம்ப யூனிக்கான பேட்டர்ன் தாங்க இது. இந்த ரேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது கிடைக்காது. வேற எங்கே போனீங்கனாலும் இந்த ரேட்டுக்கு நீங்கள் வந்து வாங்க முடியாது. ஸோ செம்ம சூப்பராக இருக்குது. எல்லா கலர்ஸுமே உங்களுக்கு தனித்தனியாக காட்டிட்டேன். நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து தாராளமாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா புக் பண்ணிக்கலாம். ஏன்னா ஒவ்வொன்றும் வந்து பார்த்தீங்கன்னா யூனிக்காக இருக்குது உங்களுக்கு பேட்டர்ன்ஸ். மல்டிபிள் கலெக்ஷன்ஸும் இதில் கொடுத்துருக்காங்க. இதெல்லாமே 495 தான். கலெக்ஷன்ஸ் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குங்க. சூப்பராகவும் இருக்கு. யூனிக்கான பேட்டர்னுங்க இது. உங்களுக்கு பெல்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா அட்ராக்டிவாக எம்ப்ராய்டிங் ஒர்க் போட்ட மாதிரி சூப்பர்வாக கொடுத்துருக்காங்க. அதுவே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கு உங்களுக்கு. இதெல்லாமே 495 மட்டும்தான். உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸ் பார்க்கறதுக்கு. பிஸ்தா கிரீன் கலர்ல வருது உங்களுக்கு. ஸோ செம்ம சூப்பராக இருக்கு. மிஸ் பண்ணிட வேணாம். தொடர்ந்து நம்ம பேஜையுமே ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அழகழகான கலர் காம்பினேஷனோட வருதுங்க. ஸோ செம்ம சூப்பராக இருக்கு. அழகான பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. ஸோ யூனிக்காக இருக்கு. யூனிக்கான பேட்டர்ன். இங்க பாருங்க, இதுவுமே சூப்பராக இருக்குங்க.